நீங்களே போலாம் சார்.
நீங்களே போலாம்.
சரிங்களா?
வாங்க, கையோட போலாம்.
யார வேணா கூப்பிடுங்க.
பல்லடத்துக்குள்ளேயே வரலாம்.
இப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
நீங்க வாங்க.
கட்டுறதுக்குள்ளார நீ வா.
நீங்க பேசுறீங்க ரவுடி பசங்க சொல்றீங்களே, அந்த நாலு கட்டு அதாங்க நானும் சொல்றேன்.
ரவுடி தாங்க நீங்க. ஐடி கார்டே இல்லைங்க.
என் பேங்க்ல வந்து நீங்க ரவுடி
மைக்க போட்டு சொல்லுவேன்.
யார் வர சொன்னா?
காவல்துறையோட அனுமதியோட
லீவ் போட சொல்லுங்க.
யார் வர சொன்னா?
இவங்கதான் வர சொன்னாங்க. வர சொல்லலையா?
யார் வர சொன்னா உங்களுக்கு தெரியல.
தெரியல, விட்டுருங்க, அவ்வளவுதான். வேற என்ன?
வந்ததுக்கே டைம் முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்னதெல்லாம் நடந்து போச்சு. நடக்குதா? ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்க பாருங்க.
நீங்க என்ன சொன்னீங்களோ அது நடந்துச்சுமா.
அப்படிங்களா? சரி சரி. த்ரெட்டிங்கா? ட்ரைனிங் ட்ரைனிங் சூப்பருங்க.
வாங்கன்னு சொல்றேன், அதுதான் வாங்கன்னு சொல்றேன்.
அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது.
பயமே வேண்டாங்க.
நீங்க மக்களை ரவுடிங்க.
சாமி, பயமே
மக்களுக்கு நல்லது
உங்களை அடக்கிறதுக்கு ரவுடி அடக்கிறதுக்கு
நாங்க நல்லது பண்ணிட்டு இருக்கோம்.
ஊரு பூரா உங்க ரவுடி சார்.
நீங்க நல்லது பண்ணுங்க.
என்ன சார் நாங்க வந்து
ஏதோ நல்லது பண்ணுங்க.
நான் ஒண்ணும் தெளிவா சொல்றேன்.
சொல்லுங்க.
உங்க லேடிஸ் யாருமே இந்த மாதிரி ஜாப்ல யாருமே எம்ப்ளாயிஸ்
இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க உங்களுக்கு.
அதுதான் நான் சொல்றேன். நீங்களா ஒரு பொழப்புன்ட்டு வந்து பண்ணிட்டு
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இதெல்லாம் ஒரு
ஊர் மக்கள் எல்லாம் அடிச்சு வாய்
டிச்சி அள்ளலாம் இல்ல, அது
அள்ளுங்க, சூப்பரா.
அழகா இருக்குது. அந்த மாதிரி மக்களுக்கு இதையே வந்து இதையே பணம் கொடுத்து உதவுறீங்க.
அதை போய் செய்யுங்க. நீங்க போய் செய்யுங்க. பிரதர், நீங்க போய் செய்யுங்க.
நான் பணம் கொடுத்து உதவுறேங்க. நீங்க போய் அதை பண்ணுங்க.
நீங்க போய் செய்யுங்க.
நீங்க போய் இத்தனை பேர் அள்ளலாம்.
நாலு பேர் வந்துக்கிறீங்க.
இல்ல, மக்களுக்காக போய் இதை பண்ணுங்க.
நாலு பேர் பொம்பளை புள்ளைய மிரட்டுறதுக்கு நாலு பேர் ரவுடிங்க நீங்க.
அதுதான் நான் சொல்றேன். இதை மக்களுக்காக அதை பண்ணுங்க.
ரவுடிங்க நீங்க.
மக்களுக்காக அதை போய் நீங்க பண்ண வந்துட்டீங்க.
புரியலையா உங்களுக்கு? அதாவது மீச வைக்காத ரவுடிங்க நீங்க.
ஆமா ஆமாங்க, கரெக்ட்டுங்க.
வேலை முடிஞ்சது.
சார், ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க. அது திரும்ப திரும்ப சொன்னார் வேண்டாங்க, போதும். நீங்க சொல்லிட்டீங்களா?
எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்களே.
திருந்திக்கலாம் போங்க.
திருந்த மாட்டேங்கிறீங்களே.
திருந்திக்கலாம்.
அவ்வளவுதான், வேற
சார், நாங்க ஏன் சார் கிளம்பணும்? நீங்க கிளம்புங்க சார்.
கிளம்புங்க.
நீங்க கிளம்புங்க.
நீங்க யாரு?
எல்லாத்துக்கும் பொதுவான
எங்களை கிளம்ப சொல்றது நீங்க யாரு?
இத்தனை பேச்சு பேசுறீங்கல்ல, இத்தனை பேச்சு பேசுறீங்களா? நீ வந்தது கரெக்ட்ன்றீங்களா? எங்க 100 கடிங்க பார்க்கலாம்.
அடிச்சிடலாம் சார்.
அடி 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 அடிங்க போடு.
இல்ல, அடிங்க.
அடி, நீங்க அடிங்க.
ஏன் நீங்க அடிக்க
இல்ல, பயமா?
நீங்க அடிங்க.
பெரிய ரவுடி இருக்காரு, பெரிய ரவுடி இருக்காரு.
ரவுடி தான், பெரிய ரவுடி தான். நீங்க தான் ரவுடி.
நாசரே, பணம் கேளுங்க சார், போலாம்.
ஆமாமா.
பிள்ளைங்க இன்னும் 2 மாசம் ஆகுங்க.
அப்ப பேங்க்ல
சரி, வந்து எழுதி கொடுக்குறேன். சனிக்கிழமைக்கு வரேங்க.
நான் சனிக்கிழமை இல்ல, நான் நாளைக்கு வாங்க.
சனிக்கிழமை வரேங்க, வந்து எழுதி கொடுக்குறேன்.
என்ன சனிக்கிழமை?
வர சனிக்கிழமை.
நாளைக்கு இப்ப வாங்க.
இப்ப வர முடியாதுங்க இந்த டயத்துல. நாளைக்கு இல்லைங்க, சனிக்கிழமைக்கு வரேங்க.
அப்புறம் ஏன் இத்தனை நாளா வரல?
இத்தனை நாளா பேங்க் வர சொல்லி சொல்லவே இல்லையே.
யார் வர சொல்லி சொல்லல?
பேங்க் வர சொல்லி சொல்லவே இல்லையே.
வர சொல்லி யாருமே சொல்லவே
ஆ.
போதுண்ணா, போதுண்ணா,
ஓதுனா விட்டுருங்க, நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க. உங்க வேலை இல்ல.
சரி, பேங்க் வந்து எழுதி கொடுக்குறேங்க.
இடத்த விட்டு கிளம்புங்க.
சரிங்களா?
சார், அவர் நான் பேங்க் வந்து எழுதி கொடுக்குறாரு.
லெட்டர் போட்டால் போதும் இல்லைங்க?
லீகலா ஆட்டோ
அதான் அதான் லீகலாக லெட்டர் அனுப்பிடுறேங்க.
கொடுக்க மாட்டாரு.
நான் பேங்க் வந்து எழுதி கொடுக்கணும் இல்லையா?
லீகலா லெட்டர்
இல்லைங்க, அனுப்பிடுறேன், அனுப்பிடுறேங்க.
எங்க அனுப்பியிருக்கீங்க? எங்க?
உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும்.
அனுப்ப எப்படி
நீங்க லீகலா பாத்துக்கலாம், கிளம்பலாம் நீங்க.
அதான் லீகலாக அனுப்பி லெட்டர் அனுப்பிடுறோம் போங்க.
கிளம்பலாம் நீங்க.
சரிங்க, கிளம்பிக்கிறாங்க.
அவ்வளவுதான், கிளம்பலாம்.
கிளம்பலாங்கிறது அவர் இங்க இருந்து சொன்னா கிளம்ப முடியாதுங்க. அவர் லோன் வாங்கினது ஐப்பநாயக்கம் பழத்துலங்க.
அப்புறம் இங்க எதுக்கு வந்தீங்க?
சார், அப்ப நீங்க அங்கதான் போயிருக்கணும், இங்க எதுக்கு
இங்க எதுக்கு வந்தீங்க?
புரியல.
அங்கதானே போயிருக்கீங்க.
அவர் எங்க இருக்காரோ அங்கதான் தேடி
இருங்க.
அப்படியெல்லாம் வரக்கூடாது.
இவர் என்ன போலீஸா?
வரக்கூடாது. நீங்க என்ன சொல்றீங்க?
இவர் என்ன போலீஸா?
நீங்க என்ன சார்?
நீங்க போலீஸா சார்?
நீங்க என்ன சார்?
நீங்க போலீஸா? அக்யூஸ் பண்றீங்க சார், நீங்க தான் சார் வந்திருக்கீங்க.
என்கிட்ட கேக்குறீங்க?
விடுங்கண்ணா, ஏன்னா நீங்க
எக்ஸாம் எழுதுறீங்களா?
கேக்குறீங்க?
எக்ஸாம் எழுதி விடுங்கண்ணா.
நீங்க சொல்லுங்க, ஒரு கஸ்டமரை நீங்க தேடி சுத்தலாமா? வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் போறீங்க இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஆள் இல்லன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போலீஸ்காரங்க தேடி வரணும். அனதர் லொகேஷன் நீங்க எப்படி வரலாம்? அனதர் லொகேஷன்ல நீங்க எப்படி வரலாம்? சொல்லுங்க. அனதர் லொகேஷன் எப்படி வரலாம்? அதான் உங்க ஆள் பேசுறாருல்ல.
காமெடியா இருக்குங்க. போங்க நீங்க. விடுங்க, ஏங்க நீங்க? அவர்தாங்க வர சொன்னாரு, அவர்தாங்க வர சொன்னாரு.
நான் வரவே வேண்டாம்னு தான் சொன்னேங்க நான்.
ஆமாங்க சார், சேட்டை தான் சார்.
சேட்டையே தான். வேற ஒண்ணும் இல்ல. ஊரை விட்டு ஊர் வந்து மிரட்டுற நீ எவ்வளவு பெரிய ஆளு? மூணு ரவுடி கூட்டு வந்துக்கிற, மூணு ரவுடி கூட்டு வந்துக்கிற. நீ ஏன் கூட்டு வந்த? மூணு ரவுடி கூட்டு வந்துக்கிற.
மிரட்டிட்டு இருக்காரு.
நான் எதுக்கு மிரட்டணும்?
ஊருக்கு அடிச்சாச்சுங்க.
அடிச்சாச்சுல.
அடிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
அடிச்சு நகமும் இங்க வர சொல்லுங்க. நான் அட்ரஸ் கொடுக்கணும்னா அட்ரஸ் வாங்கி சொல்லுங்க. மூணு ரவுடியை கூட்டு வந்துக்கிற நீ, அப்புறம் உன்னை என்ன சொல்லுவாங்க?
ஆ, சொல்லுங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், சொல்லுங்க.
சரியா?
என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க.
நீ ரவுடி பையதாப்பா.
கும்பல்
ஏப்பா ஏரியா ஏரியாவா வந்து சுத்திட்டு யார் எங்க இருக்காங்க நீ ட்ரேஸ் பண்ற வரைக்கும் நீ காவல்துறையா? யாரப்பா நீ?
ஆமா ஆமா.
யாரப்பா நீ? பேங்க்ல பேங்க்ல உத்தியோகம் பாரு. அடுத்தவன் எங்க போறான், அவன் கன்னியாகுமரி போறானா ராமேஸ்வரம் போனா பாக்குற உன் வேலை கிடையாது.
ஆமா ஆமா.
லோன் கட்டலனா லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு போங்க.
சரிங்க, அனுப்பிடுறாங்க, விடுங்க.
லீகல் நோட்டீஸ் மட்டும் இல்ல, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த இடத்துல இவங்க இல்ல அப்படின்னு சொல்லி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
முதல்ல இங்க வர்றதுக்கே பர்மிஷன் வாங்கணும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க அந்த அட்ரஸ்ல. அதுக்கப்புறம் அவங்க லொகேஷன் இவங்க தேடி வரக்கூடாது.
சரி, எல்லாம் யூடியூப்ல பார்த்து சொல்றாங்களா சார்?
இவங்க யாரை அக்யூஸ் பண்றாங்க?
கிளம்பலாம் சார். இவங்கள யூடியூப்ல பாப்பாங்களா இருக்கு. டெய்லி யூடியூப் பார்த்து பாப்பாங்க.
ஆமா, நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான்
நீங்க எங்க பிரதர்?
டெய்லி யூடியூப்ல பாப்பாங்களா இருக்கு. டெய்லி என்னென்ன பேசுற, என்னென்ன ரூல்ஸ் பேசலான்னு.
நீங்க தான் எங்க
யாரும் அந்த புக்கை வச்சு படிக்க மாட்டாங்களா இருக்கு.
நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க.
நான் படிக்காதனால தெரியாத முடிச்சிருக்கேன்.
நீங்க டிஆர்ஐ
நான் தெரியாத முடிச்சிருக்கேன். நான் யூடியூப் பாப்பேன்ல. நீங்க கேட்கலாம், பேசலாம்.
அக்கா அட்ரஸ் சொல்லிருங்க.
ஐடி கார்டும் இல்ல.
வந்து இவங்க நாலு பேர் கூட்டிட்டு போட்டோம், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஊர் விட்டு ஊர் வந்து
சொல்லுங்க சார், அம்மனமா வந்து நிக்கிறாங்க சொல்லுங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க.
என்ன
ஐடி கார்டு எல்லாம் நிக்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் நிக்கிறாங்க, எல்லாம் சொல்லுங்க சார்.
அம்மனமா நிக்கிறீங்களா? ஆமா, நீங்க நிப்பீங்க, நீங்க நிப்பீங்க சார், நிப்பீங்க.
என்ன சார் என்ன சார் சொல்லுங்க சார், என்ன சார் சொல்லுங்க பாருங்க, எல்லாமே சொல்லுவீங்க சார்.
நாலு லேடிஸ் இருக்கிற இடத்துல எப்படி பேசிட்டு
எல்லாமே சொல்லுங்க.
ரவுடி கிட்ட என்னங்க பேசி சொல்லுங்க.
எல்லாமே சொல்லுங்க சார்.
ராமச்சந்திரபுரம், அணிக்கடவு ராமச்சந்திரபுரம், அணிக்கடவு ராமச்சந்திரபுரம்.
கணிக்கடவா?
அணிக்கடவு.
அணிக்கடவு சார், அணிக்கடவு ராமச்சந்திரபுரம்.
10 நிமிஷம் பேசி முடியிற பிரச்சனைங்க. நீங்க தாங்க போட்டு இழுத்துட்டு கிடக்குறீங்க. நீங்க தாங்க.
நாசரே, நாசரே,
நாலு பேர் வந்துருக்கவே கூடாது. ஒரு ஆள் வந்து கேட்டு போயிருக்காங்க. அது உங்க ஏரியா கிடையாது. பர்மிஷன் கிடையாது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கிடையாது, ஐடி கிடையாது, எதுவுமே இல்ல. பூரா திருட்டு பையன் மாதிரியே வந்துருக்கீங்க.
சரிங்க சார், நம்ம ரெண்டு பேர்த்தையுமே கிடையாது. சரிங்களா?
என்ன கிடையாது?
இல்ல, என்ன இல்ல? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? அட்ரஸ் வேணுமா? லொகேஷன் வேணுமா? வீட்டு அட்ரஸ் வேணுமா?
அமைதியா நாசரே. அவன் பேசுறான் நாசரே, கம்முனு நாசரே.
ஹலோ, என் பேர் ரகுங்க.
அப்புறம் அங்க போய் ஏங்க, அங்க போய் லீகலா பாத்துக்கணும்னு சொல்லிருங்க.
ஏங்க இருங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
காவல்துறை வந்துட்டு இருக்குங்க.
அம்மா, இங்க பாருங்க.
பேசிட்டு உங்க போகட்டும்.
4 மணி நேரம் அந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க நாலு ரவுடிங்க.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.